ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் உஹது மலை அளவு தர்மம் செய்தாலும், உஹது மலை அளவு தர்மம் செய்தாலும் என்னுடைய சஹாபாக்கள் செய்த இரண்டு கை தர்மத்தின் அளவு அந்த உஹது மலை அளவு வராது, அல்லது இரண்டு கையினுடைய ஒரு கை அளவு தர்மத்தின் அளவு கூட அந்த உஹது மலை தர்மத்தின் நன்மை வந்து சேராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது இன்றைய காலகட்டத்துல நானோ நீங்களோ அல்லது பெரிய பெரிய ஹாஜியார்களோ கோடி கோடியா கொட்டி கொடுத்து ஒரு பள்ளியாசலை கட்டினாலும் கூட சஹாபாக்கள் கொடுத்த ஒரு கை கோதுமையின் அளவு கூட இந்த கோடிக்கணக்கான தர்மத்தின் நன்மைகள் வந்து சேராது. ஏன்னா சஹாபாக்களுடைய அந்தஸ்து அந்த அளவிற்கு உயர்ந்தது. இந்த செய்தியை ஹதரத் அபூ சஅத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப